வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்களின் சஞ்சாரம் ஆண்டு பிறக்கும் பொழுது எப்படி இருக்கிறது, உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தரப்போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் இந்த வீடியோ பதிவை தெளிவாக பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வருடம் முழுவதும் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு மனச்சோர்வோ அல்லது இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா இது போன்ற எண்ணங்கள் வரும்போதெல்லாம் இதை ஒரு முறை கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பிடித்த இந்த வீடியோ பதிவு குறித்து ஏதாவது சொல்ல விரும்பினால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் பரவாயில்லை. தெளிவான கமெண்ட்ஸ்களுக்கு சிறந்த பரிசுகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் காத்திருக்கிறது. இப்பொழுது உங்களுடைய ராசிக்கான கிரகங்களின் சஞ்சாரம் குறித்து முதலில் பார்ப்போம். சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் நேரத்தில் இந்த ஆண்டு பிறக்கிறது. பாக்கியஸ்தானம் பலம் பெற்றிருக்கிறது. நன்றாக சென்ற வருடத்தை காட்டிலும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுடைய வெற்றி மிகப்பெரிய அளவில் இருக்கும். திடீர் மாற்றங்கள் கூட அதிகமாக இருக்கும். குரு வக்ர இயக்கத்தில் இருப்பதால் பிள்ளைகள் வழியில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு சுமூகமாக முடியக்கூடிய நேரம். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் குருவால் பார்க்கப்படுகிறார். வருட தொடக்கமே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. இடமாற்றம், வீடு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் பல ஏற்றங்களை உங்களுக்கு தரப்போகிறது. திருமணத்திற்கு காத்திருக்கும் வயதில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் இந்த ஆண்டில் நடந்துவிடும். எப்பொழுதும் உங்களுடைய கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள்தான் மிதுன ராசி அன்பர்கள். அதற்கான பலன்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். வருட தொடக்கத்தில் விரயஸ்தானத்தில் உள்ள குரு வக்ரம் பெறுவது ஒரு விதத்தில் நமக்கு கொஞ்சம் கஷ்டங்களை தருமோ என்று நீங்கள் அஞ்ச வேண்டாம். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது யோகத்தைத்தான் கண்டிப்பாக உங்களுக்கு தரும். உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதனால் யாருக்கும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது மிக மிக அவசியம். யோசித்து யோசித்து தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சில விஷயங்களில் அவசரப்பட்டு நீங்கள் வாக்கு கொடுத்து விட்டீர்கள் என்றால் அந்த காரியம் நடக்காமல் கூட போய்விடும். கவனமாக இருங்கள். அதே நேரத்தில் ஏப்ரல் மாதம் இறுதியில் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேதுகளின் பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். பாக்கியஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கப் போவதால் தொழில் வளம் மிக சிறப்பாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும் தொழிலில். அதே நேரத்தில் வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு பணம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம்.
உங்கள் முன்னேற்றத்திற்கு பல உயர்நிலையில் உள்ளவர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவுவார்கள். அந்நிய மொழி பேசக்கூடியவர்களால் பல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு செல்ல போகிறார் கேது. இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், சகோதரர்கள் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருப்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இஷ்ட தெய்வ கோயிலுக்கோ குலதெய்வ கோயிலுக்கோ சென்று குடும்பத்துடன் பிரார்த்தனை செய்து விட்டு வருவீர்கள். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். புது வீட்டில் இனி வசிக்கப் போகிறீர்கள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லாம். ராகு கேதுகளின் சன்னதிக்கு சென்று ஒரு பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்வதன் மூலம் உடனடியாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த ராகு கேது பயிற்சிகளுக்கு பிறகு ராகு கேதுக்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கண்டிப்பாக தரும். அதே நேரத்தில் குருவின் பயிற்சியும் இருக்கிறது. மே மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் சென்று அமரப்போகிறார். அவரது பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மூன்று இடங்களில் பதியும். ஜென்ம குருவாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்வார். ஏனென்றால் உங்கள் ராசியிலேயே வந்து அமரப்போகிறார் குரு பகவான். அங்கிருந்து அவர் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் பலம் உங்களுக்கு கிடைக்கும். கல்யாண கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நேரம் அந்த நேரம்தான். தொழில் ஏதாவது தொடங்கலாமா வேலையை விட்டுவிட்டு என்று கூட சிலர் யோசிப்பீர்கள். எதையும் துணிந்து செய்யுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை என்பது போல் எதை நினைக்கிறீர்களோ அது நடக்கும். அதே நேரத்தில் ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் நீங்கள் ஏதோ ஒரு ஆலய பணிக்கு ஒரு பெரும் தொகையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மன திருப்தியுடன் அதை நீங்கள் செய்வீர்கள். குருவின் பார்வை ஏழாம் இடத்தில் பதிவதால் துணிவு, தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். தொட்ட காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு நண்பர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். உறவினர்களிடையே இருந்த மனக்கசப்பு எல்லாம் மாறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் அந்த இடம் புனிதமடைகிறது. பாக்கியஸ்தானம் புனிதமடையும் பொழுது தொட்டது துலங்கும் என்பார்கள். தொழில் வளம் சிறக்கும். ஏனென்றால் ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக, ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கிறது. இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு மன திருப்தியும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நேரம். பொருளாதாரத்தில் புதிய உச்சத்தை எட்டப் போகிறீர்கள். உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வு என்பது சம்பள உயர்வுடன் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு சில பொறுப்புகளை உங்களிடம் கொடுத்து அதை நீங்கள் எப்படி செய்கிறீர்கள் என்பதன் மூலம் உங்களுக்கு பல வளர்ச்சிகளை உங்களுடைய தொழில் நிறுவனம் தரப்போகிறது. அதனால் வேலையில் கவனமாக இருங்கள்.
பண பற்றாக்குறை என்பது இனி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில், அதாவது மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு அறவே இருக்காது. வருட தொடக்கம் முதல் கும்பராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிப்பதால் அவருடைய பார்வை மூன்று ஆறு பதினொன்று இந்த இரண்டு இடங்களில் பதிகிறது. உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அவர்களால் ஏற்பட்ட மனக்கசப்பு, இது எல்லாம் உங்களை விட்டு நீங்கிவிடும். கொடுக்கல் வாங்கலில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். பண பொறுப்புகள் யாருக்கும் சொல்ல வேண்டாம். அதே நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள யாரோ ஒருவர் அந்நிய தேசத்திற்கு பயணப்படக்கூடிய நேரமாக இருப்பதால் உங்களுடைய ராசியினால் அந்நிய மண்ணில் கால் வைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் அவர்களுக்கு வாய்க்கப் போகிறது. இதுவரை வேறொரு இடத்தில் வேலை செய்துவிட்டு இப்பொழுது புதிய இடத்தில் வேலை செய்பவர்கள் எல்லாம் பழைய இடத்திற்கு திரும்பி செல்லலாமா என்ற ஒரு எண்ணம் உங்கள் மனதில் இருக்கும். அது கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு இந்த ஆண்டில். அதற்கு முயற்சி செய்யுங்கள். அதேபோல் வருட தொடக்கத்தில் மிதுன ராசிக்கு செல்லும் குரு பகவான் கடக ராசிக்கு அதிசாரமாக சென்று அமர்ந்து விடுவார். அங்கு அவர் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை இருப்பார். அவர் உச்சம் பெற்று பலம் பெற்று அமரக்கூடிய இடத்தில் இருப்பதால் அவருடைய பார்வை ஆறு எட்டு பத்து இந்த மூன்று இடங்களில் அமையும். இதனால் பல சந்தர்ப்பங்கள் உங்களை தானாக தேடி வரும். அதனால் பல பேர் புகழ் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகளை செய்வதில் மட்டும் சற்று கவனமாக இருந்தீர்கள் என்றால் போதும். மற்றபடி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் அஷ்டமத்தில் குரு பார்வை பதிவதால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு தானாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உடன் இருப்பவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்திலும் பதிவதால் புது புது ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களை தானாக தேடி வரும். எது எப்படி இருந்தாலும் இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை பல ஏற்றங்கள், பல சவால்கள், பல வெற்றிகள் எல்லாம் தானாக தேடி வரக்கூடிய ஒரு நேரம். எல்லாத்திலும் வெற்றி பெற்று விடுவீர்கள். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் போட்டித் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு உண்டு. எல்லாவற்றிலும் ஏற்றமான பல பலன்கள் கிடைத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, ஏதோ ஒரு திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை மனப்பூர்வமாக வரவேற்க தயாராக இருங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.